கதாநாயகனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் கொடுக்கணும்னு நினைச்சாரா, இல்லை வந்து விஜய் வந்து துப்பாக்கி கொடுத்துட்டு போயிட்டாரு, துப்பாக்கி கொடுத்துட்டு போனா நம்ம துப்பாக்கி 2 எடுத்துடலாம் இவரை வச்சு அப்படி நினைச்சிருப்பார் போல இருக்கு. ஒரு தயாரிப்பு நிறுவனம் தயாரித்த படம் சரியாக ஓடலைன்னா அடுத்து அந்த நிறுவனத்துக்கு ஃபினான்ஸ் கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்க. அப்போது அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு படம் ஓடணும்னா கூட சுமாராக ஓடின மாதிரியாவது காட்டணும். ஒரு ஒரு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளம் வந்து ஜம்ப் ஆகுது இல்லையா? இப்போ இந்த படம் ஓடலை, நான் சொல்றது இப்போ இந்த படமே எடுத்துங்களேன், மதராசி போகலை தான், ஆனாலும் இப்போ அவங்களுடைய சம்பளம் குறையும் நினைக்கிறீங்க? அந்த மாலதின்ற கேரக்டர் வந்து மனசுல ஓட்டவே இல்லை.
ஒட்டல.
சவுக்கு சங்கர் மனசுல ஓட்டின அந்த மாலதி கூட வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மனசு இந்த மாலதி ஓட்டவே இல்லை. படம் போனதுக்கு காரணமே என்னன்னா ஃபிளாப் ஆனதுக்கு முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் மட்டுமே நம்பி எடுத்திருக்காரு.
Thirai Mozhi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பத்திரிகையாளர் சேகுவாரா சார் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம், நலமா இருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்க மீட் பண்ணதுல மிக்க மகிழ்ச்சி. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார், அதாவது படங்கள் வந்து பொதுவா ரிலீஸ் ஆனாலே வந்து நிறைய வசூல் அப்படின்றாங்க. அது ஆழமா அதோட சூழ்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறது. இதுதான் வந்து இருந்தது. ஈடிக்கு அப்புறம் அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்தது இல்லையா? ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து மதராசி படத்துல வந்து நல்ல வசூல் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையான வசூலா இல்ல அதுல ஏதாவது ஹம்மக்கு இருக்கா சார்?
இல்லை, 2-3 விஷயம் இருக்கு. இந்த ஓடாத படங்களை ஓடுறதா காட்டுறதும் சரி, வசூலாகாத படங்களை வசூலாக காட்டுறதுல என்னன்னா 2-3 விஷயம் இருக்கு.
ம் ம் ம்
அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிற அந்த படம் வந்து அது வெற்றிகரமாக போச்சுன்னா அதுக்கு வந்து ஃபினான்ஸ் கொடுக்கறதுக்கான நபர்.
ம் ம் ம்
நான் சொல்றது என்னன்னா, ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு பின்னாடி பல ஃபினான்சியர்கள் இருப்பாங்க. அப்போது முழுக்க முழுக்க தங்கள் சொந்த பையன் சன் பிக்சர்ஸ் மாதிரி இல்லை பெரிய பேனர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
அவங்க வந்து படம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிப்பு எதுவும் கிடையாது. பின் பாதிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, பின் விளைவுகள் எதுவும் கிடையாது. அவங்க சொந்த பணம் போட்டாலும் வந்தாலும் சரி வரலனாலும் பரவாயில்ல, அவங்களோட போயிடும். ஆனால் ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு பின்னாடி ஃபினான்சியர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் தயாரித்த படம் சரியாக ஓடலைன்னா அடுத்து அந்த நிறுவனத்துக்கு ஃபினான்ஸ் கொடுக்கறதுக்கு முன் வர மாட்டாங்க. அப்போது அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு படம் ஓடலைன்னா கூட சுமாராக ஓடின மாதிரியாவது காட்டணும். அதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேக்காக வந்து ஓடுற மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் அவங்க வந்து சப்மிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பல்ல இழிக்கும். இப்போ நீங்கள் விஜய் படமே நீங்கள் பார்த்தீங்க, அப்படி ஆச்சு இல்லையா?
ஆமாமா
அடிப்படை காரணம்னு கேட்டிங்கன்னா பின்னாடி இருக்கிற தயாரிப்பு நிறுவனத்துக்கு பின்னாடி இருக்கிற ஃபினான்ஸ் கம்பெனிகள்லாம் வந்து ஏமாத்துற நடவடிக்கை தான் இது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு காரணம் இருக்குது என்னென்னா, அதை நடிக்கிற நடிகர்களுக்கு என்னென்னா மார்க்கெட்டே இருக்கிற அந்த படம் ஓடினா தான் அடுத்தது அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ்.
ஆமா,
அப்போ தான் அவங்க வந்து இப்போ அமரனுக்கு பிறகு எப்படி வந்து 40 கோடி சம்பளம் ஆச்சு, 24 கோடி ஏதோ சொன்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ 40 கோடி ஆயிடுச்சு.
டிமாண்டு டபுள்.
அப்போது எப்படி இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளம் வந்து ஜம்ப் ஆகுது இல்லையா? அப்போ வந்து இந்த படம் ஓடினா தான். இப்போ இந்த படம் ஓடலை, நான் சொல்கிறது இப்போ இந்த படமே எடுத்துங்களேன், மதராசி போகலை தான். ஆனாலும் இப்போ அவங்களுடைய சம்பளம் குறையும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா குறையாது, ஏறுனது ஏறும்.
அப்படியே ஏறினது தான். அப்போது அவங்க சம்பளத்தை உயர்த்தி காட்டுறது இந்த படம் ஓடலைனா கூட ஓடினா மாதிரி காட்டணும். அதுக்கு காரணம் அதனால கடந்த காலத்தில் சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஃப்ளாப்புன்னு தெரியும், வெற்றி விழா கொண்டாடின கதையெல்லாம் இருக்குது. பார்த்துருக்கீங்களா இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
அது மாதிரி அதுதான் இங்கே என்னன்னா, இந்த மாதிரி ஒரு வந்து சில நிறுவனங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு கஷ்டங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து விக்ரம் 2 வந்து நல்லா படம் நல்லா போச்சு, விக்ரம் 2.
ஆமா,
அடுத்தது அமரன் வந்து அதே கமல், ராஜ்கமல் தான் அமரன் தயாரிச்சாங்க. அமரன் நல்லா போச்சு படம். இப்போ அமரன் நல்லா வெற்றிகரமாக ஓடணும், அது அடிப்படை உங்களுக்கு நல்லா தெரியும், சினிமா நாலேஜ் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். அது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி, அது ரொம்ப உருக்கமான ஸ்டோரி.
ரியல் ஸ்டோரி,
எல்லாரும் வந்து சிவகார்த்திகேயனை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. நான் ஒருத்தர் மட்டும்தான் நான் பேசணும்னு சொன்னேன். சாய் பல்லவியோட நடிப்பு வந்து அவ்வளோ அற்புதமான நடிப்பு.
சாய் பல்லவி
இந்த காலத்தில் இப்படி ஒரு நடிகை வந்து இருக்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ அந்த நிஜ கேரக்டரோட அப்படியே ஒன்றி போயிடுவாங்க அவங்களே. அந்த நிஜத்தில் இருக்கிற அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகுந்தோட ஒரு மனைவி பார்த்தாங்க கூட ஆச்சரியம்.
முகுந்தே அப்படின்னு
அந்த அளவுக்கு தத்ரூபமாக வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் யாரும் அதை பற்றி பெருசாக பேசவே இல்லை. சிவகார்த்திகேயன் இப்போ சிவகார்த்திகேயன் வந்து இப்போ என்னன்னு தெரிஞ்சிச்சுங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இந்த படம் தோல்விக்கு வந்து சிவகார்த்திகேயன் தான் காரணம் நான் சொல்ல, அது முருகதாஸ் காரணமாக இருக்கலாம். அது நல்லா தெரியுது நமக்கு. அந்த கதையே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள், சாதாரண கிராம மக்களுக்குலாம் வந்து இந்த எண்ணெய் ஏன்னா என்னன்னே தெரியாது. முதல்ல போலீஸாக தான் தெரியும் அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுதான் இங்கே வந்து இப்போ ரெண்டாவது காரணம் கேட்டால் அந்த பிராண்டு நான் தான் படம் வந்து படம் தோல்வி படமாக இருந்தாலும் அந்த வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பிராண்டாக காட்டணுன்ற கட்டாயம் வந்து அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த கதாநாயகனுடைய பிராண்டு குறைஞ்சிடக்கூடாது. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது ரெண்டு தரப்புலையுமே. இதில் இயக்குனருக்கும் சிக்கல் இருக்குது. இயக்குனருக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு படம் தோல்வி படம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு அடுத்தது படங்கள் வந்து யாரும் வந்து முன் வர மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துங்க, வெங்கட் பிரபு எடுத்துங்க. வெங்கட் பிரபுவோட படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மங்காத்தாவை, அதுக்காக நீங்கள் சென்னை 28 போவீங்க, அதுக்கு பிறகு வந்து படம் லேட்டஸ்ட்டாக மங்காத்தாவுக்கு பிறகு வந்து அவருக்கு ஒன்றும் பெருசாக வந்து படம் கிடையாது. இப்போ இந்த படம் வந்து உங்களுக்கு எடுத்தார், கோட் எடுத்தார், கோட் போகலை.
சுத்தமா போல.
அதே ஏஜிஎஸ் கூட வந்து அவர் போய் அப்ரோச் பண்ணி அவங்க படம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்கன்னு தகவல். அப்படி ஒரு தகவல் இருக்குது. அப்புறம் யாரோ ஒரு தயாரிப்பாளர் படத்தில் அவங்க வந்து இயக்க தான் போகிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனாலும் இருந்தாலும் ஏஜிஎஸ் போன்ற இன்னைக்கு இருக்கிற பெரிய நிறுவனங்களில் ஏஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரை பண்ணி அவங்க வந்து இல்லை அப்படின்னு. ஏன் ஒரு இதே அந்த கோட் வந்து வெற்றிகரமாக ஓடி, உண்மையான வெற்றிகரமாக ஓடி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஓ, தயாரிப்பாளருக்கும் நல்லா தெரியும் இந்த படம் வெற்றிகரமாக ஓடிச்சா இல்லையா, அவங்களுக்கு வசூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் வந்து முழுக்க முழுக்க அவங்க சுமக்கிறாங்க. ஏஜிஎஸ் வந்து பெரிய நிறுவனம், சன் பிக்சர்ஸ் மாதிரி அவங்க வெளியில் ஃபைனான்ஸ் வாங்கி பண்ண வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. அப்போ அவங்களுக்கு தெரியுது ரியாலிட்டி என்னன்னு தெரியுது. அப்போ மறுபடியும் அந்த இயக்குனருக்கு எப்படி அந்த வாய்ப்பு தருவாங்க?
என்ன ஒரு படம் கொடுத்து அவர் வந்து காலி ஆயிடுச்சுன்னு தெரியும், கோட் படம் போகலன்னு தெரியும். அதே வெங்கட் பிரபு வந்து இவங்ககிட்ட வந்து கேட்கும்போது அவங்க வந்து இல்லைன்னா அதுதான் இங்கே சினிமாவில் வந்து கேட்டினா வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டுமே தான் வந்து மேடையில் நிற்க முடியும், மற்றவங்க எல்லாரும் வந்து கீழே இறங்கிடணும். அப்படிதான். ஆனால் இவங்க வெற்றி பெற்ற மாதிரி ஒரு மாயை உருவாக்குறதுக்கு காரணம் தாங்க வந்து, அதாவது நம்மளை ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக வேற வழி இல்லாமல் படம் ஓடுனதாக காட்டுறது. அதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பெரிய நடிகர், நான் சொல்றது வந்து ரஜினி போன்ற பெரிய நடிகர்களுக்கு இது வரைக்கும் வந்து ரஜினி போன்றதை விட ரஜினிக்கு வந்து அந்த நிலைமை வரல. ஆனால் அவருக்கும் கடந்த காலத்தில் வந்து சர்க்கல்லாம் நடந்திருக்கு.
சர்க்கார்.
தர்பார் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், போகலை சரிங்களா? அதே வந்து சர்க்காரும் நல்லா போகலை. ஆனால் வந்து கத்தி நல்லா போச்சு இல்லை. அப்படிதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடுது, அதே வச்சு நம்ம அடுத்த படம் ஓடிடும்னு சொல்ல முடியும். ஆனால் இவங்க வந்து அவங்க பிராண்டு விடாமல் பார்த்துக்கணுன்றது தயாரிப்பு நிறுவனத்துக்கும் அந்த கஷ்டம் இருக்குது, இயக்குனருக்கும் அந்த கஷ்டம் இருக்குது, நடிக்கிற கதாநாயகருக்கும் அந்த கஷ்டம் இருக்குது. அதனால தான் கேட்டால் ஃபேக்காக வந்து ஓடின மாதிரி காட்டுறது, நம்மளெல்லாம் ஏமாத்துறது. நம்ம இனிமேல் நான் கேட்டால் இவங்க சொல்கிற எதையும் நம்பாத, இன்கம் டேக்ஸை என்ன சப்மிட் பண்ணிருக்காங்களோ தயாரிப்பு நிறுவனம், அதை வச்சு தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஏன் சார் இப்போ முருகதாஸ் இப்போ அந்த படத்துல வந்து இப்போ முருகதாஸ் சாருக்கு வந்து இது ஒரு ரீஎன்ட்ரியா அமையும்னு நினைக்கிறீங்களா சார்?
ரீஎன்ட்ரியில் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரை ரீஎன்ட்ரின்னு சொல்கிறதே தப்பு தான். பெரிய கேப்லாம் ஒன்றும் கொடுத்துடலன்னு வச்சுக்கலாம். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு படமாக கொடுக்குறாரு. ஒரு 5 வருஷம் தான் கம்பேக்கு ரீஎன்ட்ரிலாம் சொல்லலாம். அவர் கொடுத்த படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற படங்களை காட்டிலும் இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க அவர் எதை நம்பினாருன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நீங்கள் சொல்லலாம் சர்க்கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம போகலாம். ஆனால் கத்தி படத்தை கொடுத்த உடனே சர்க்கார் கொடுக்காம கொஞ்சம் கேப் கொடுத்து கொடுத்தாலும் அந்த சர்க்கார் கூட ஓடி இருக்கும்.
ஹிட் ஆயிருக்கலாம்.
பட் எனக்கு என்னன்னா அவர் சூஸ் பண்ண கதாநாயகனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் கொடுக்கணும்னு நினைச்சாரா, இல்லை வந்து விஜய் வந்து துப்பாக்கி கொடுத்துட்டு போயிட்டாரு, துப்பாக்கி கொடுத்துட்டு போனா நம்ம துப்பாக்கி 2 எடுத்துடலாம் இவரை வச்சு அப்படி நினைச்சிருப்பார் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு. துப்பாக்கி அவர் கையில கொடுத்துட்டு போனதால சரி சிவகார்த்தி வச்சு நம்ம துப்பாக்கி 2ன்னு ஒரு படம் எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாரு. அதுதான் நினைக்கிறேன். கதை வந்து வெயிட் இல்லை, கதை வெயிட் இல்லை.
வெயிட் இல்ல,
ஆனால் ஒரு விஷயம், இந்த படம் இந்த அளவுக்காவது சுமாராக ஓடுச்சுன்னு சொன்னா, ஓரளவுக்கு சுமாராக அப்படி இருக்கு படம் பேசப்படுதுன்னு கேட்டினா, வில்லனுடைய அந்த இது வந்து நல்லா இருக்கும். அந்த ரோல் விஜித்தோட அந்த ரோல் வந்து ஒரு ஸ்ட்ராங் போர்ஷனுக்கு விஞ்சனை, அதாவது வில்லனை வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக காட்டியிருக்கிறாரு. அந்த 2 வில்லனாக காட்டியிருக்கிறாரு. 2 வில்லன்களையுமே கொஞ்சம் வந்து அவங்களுடைய போர்ஷன் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த படம் போச்சு. இல்லைன்னா அந்த படம் வந்து உண்மையிலேயே ஃப்ளாப் பண்ணாங்க. ஏன்னா வந்து விஷயமே இல்லை. கதாநாயகிக்கு வந்து இந்த படத்தில் அவங்க ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சுதான் சொல்கிறாங்க, எஸ் படத்தில் நடிச்சுதான் சொல்கிறாங்க. இதில் வந்து அவங்க வந்து மனசில் ஒட்டவே இல்லை. ஒரு கதாநாயகியாக வராங்களே தவிர அவங்களுக்காக இவர் இவ்வளோ மெனக்கடுறாரு கடைசியாக வந்து இன்னும் சொல்லும் போது அந்த மாலதின்ற கேரக்டர் வந்து மனசில் ஒட்டவே இல்லை.
ஒட்டல.
சவுக்கு சங்கர் மனசில் ஓட்டின அந்த மாலதி கூட வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மனசு இந்த மாலதி ஒட்டவே இல்லை. அப்படிதான் இருக்கு பார்க்கறதுக்கு. நீங்களே பார்ப்பீங்கல்ல, அவங்கள வந்து நடிக்க வைக்கலன்னு கூட ஒன்றா சொல்லலாம். வேணா ஒரு நடிக்க தயாராக இருந்துடலாம், நடிக்க வைக்கல. முருகதாசை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டார், சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு ஒரு படம் கொடுக்கணும்.
அதனால நம்ம வந்து அப்படிதான் சிவகார்த்திகேயனுக்காக முழுக்க முழுக்க நீங்கள் சிவகார்த்திகேயன் மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க.
ஒரு தலை பட்சமா போயிடுச்சு.
சென்டிமெண்ட் காட்சிகள் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் முருகதாசுடைய இதில். நீங்கள் கத்தி படத்துனாக்கா அவ்வளோ சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வயசானவங்க கஷ்டப்படுறது, அந்த ஒரு ஹோமில் அது விஜய் வந்து அவங்கள்ட்ட பேசுறது, இந்த மாதிரி சென்டிமெண்ட் காட்சிகள் வந்து போய் வந்து கத்தி வச்சுட்டு எல்லாரும் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது, ஒரு குளத்துல நின்று, இந்த மாதிரியான காட்சிகள் ரொம்ப டச்சான காட்சிகள் நிறைய அந்த படத்தில் இருக்கும் கத்தியில். அதே நீங்கள் சர்க்காரில் பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் காட்சியே இருக்காது. ரமணாவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரே ஒரு காட்சி படத்தை மொத்த பேரும் உழிக்கிறோம்.
ஐயோ சூப்பரா இருக்கும் சார்.
எது அந்த பில்டிங் இடிஞ்சு அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் நான் முருகதாஸு என் படத்தெல்லாம் நீங்கள் பாருங்கடான்னு சொன்னால் அப்படி இருக்கும்.
அந்த ஃபிளாட் இடிஞ்சு அந்த இது
ரமணா படத்தை பார்த்துட்டு ஸ்டாலின் ஒரு படம் கேட்டார், யார்? சிரஞ்சீவி. அந்த படம் வந்து ஒரு 10 படம் வந்து அவருடைய கெரியரில் மரம், அதாவது கேட்டால் அந்த கெரியர்லேயே தூக்கி நிறுத்துகிற படம். அதாவது சிரஞ்சீவி வந்து ஒரு 10 படம் அவர் லிஸ்ட் எடுத்திங்கன்னா அந்த 10 படத்தில் ஒரு படம் வந்து முருகதாஸ் படம், ஸ்டாலின் ஒரு படம், தெலுங்கு படம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படம் ரமணாவை பார்த்துட்டு தான் அவர் கூப்பிட்டு வந்து அந்த படம் எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு என்ன சார் மனசை உழுக்கிற மாதிரி இல்லை சென்டிமெண்ட் காட்சியே இல்லாமல் நீங்கள் போகிற போக்கில் வந்து ஒரு ஹீரோயிஸ்டையே காட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படி தான் ஆயிடுச்சு. ஏஆர் முருகதாஸ் படம்னா கதை இருக்கும், சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்கும், ஸ்டண்ட் இருக்கும், எல்லாமே எப்படி இருக்கும். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் நான் இந்த படத்தில் வந்து அதெல்லாம் பார்க்கவே முடியல. ஏதோ ஆரம்பமே ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் வந்து எங்கே போகுது என்னன்னே தெரியாமல் இருக்கும், டவுட்டாக இருக்கும்.
இது படம் தானான்னு டவுட் ஆயிடும் போல இருக்கு.
யாரும் கொஞ்சமாவது லாஜிக்கே யோசிக்காமல் என்னைய வந்து ஒரு மென்டலை வச்சு வந்து ஆயுத கடத்தல் கும்பலை வந்து பிடிக்கிற மாதிரி இதெல்லாம் எப்படி எடுத்துக்க முடியும்? என்னையேன்றது முதல்ல மனசில் பதியணும், எல்லாருக்கும் என்னன்னு தெரியணும் முதல்ல. இங்கே இன்னும் சிபிஐனா என்னன்னு தெரியாமல் நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, எல்லாமே போலீஸாக தான் பார்ப்பாங்க. வேற மாதிரி ஏதாவது கதை எடுத்திருக்கலாம். அதில் வந்து இந்த கதை தான் முதல்ல அடி வாங்கிடுச்சு. ஆனால் நடிச்சிருக்கிற வந்து வில்லன்கள் கேரக்டர்லாம் வந்து பிஜு மேனன்லாம் ரொம்ப அவரை நான் வேற விதமாக பயன்படுத்திடலாம். ரொம்ப தேர்ந்த நடிகர் அவர் பிஜு மேனன். ஸோ அதெல்லாம் இவங்ககிட்ட அது மைனஸ் ஆச்சு. படம் போனதுக்கு காரணம் என்னென்னா ஃப்ளாப் ஆனதுக்கு முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் மட்டுமே நம்பி எடுத்திருக்காரு.
தொடர்ச்சியான ஹேர் ஃபால்ஸ், பொடுகு தொல்லை, இளநரை, பேன் தொல்லை இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கக்கூடிய Agrini hair magic oil 3 in 1 product வடிவில் treatment oil, hair growth oil, silky shine shampoo வடிவில் வருகிறது. 21 days good result.